உலகின் மிக பழமையான தொழில் விபச்சாரம். வரலாறு பதிவாக ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்தே விபச்சாரத்தின் இருப்பும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. விபச்சாரத்தில் யாரும் விருப்பப்பட்டு ஈடுபடுவதில்லை. சிலர் விற்கப்பட்டு, சிலர் ஏமாற்றப்பட்டு என பல வகைகளில் விபச்சாரத்தில் சிக்குபவர்கள் இருக்கிறார்கள். இப்போது நாம் உலக வரலாற்றில் பல்வேறு கலாச்சாரங்களிலும் விபச்சார தொழிலை மேற்கொண்ட வெவ்வேறு வகையான விபச்சாரிகளை பற்றி பார்ப்போம். இங்சி. இங்சி என்ற சீன வார்த்தையின் பொருள் முகாம்களின் விலைமகள் என்பதாகும். சீன வரலாற்றின் முதல் அதிகாரப்பூர்வ விபச்சாரிகளான இவர்கள் பேரரசர் வூ என்பவரால் நியமிக்கப்பட்டவர்கள். போர் வீரர்களின் நீண்ட அணிவகுப்பு காலங்களில் வீரர்களுடன் சென்று அவர்களை மகிழ்விக்கும் நோக்கத்திற்காக இங்சிக்கள் பணியமர்த்தப்பட்டனர். devadasi. பண்டைய இந்தியாவில் devadasi என்பவர்கள் பெரும் கோயில்களின் திருப்பணிக்காகவும் சேவைக்காகவும் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். இதற்காக இவர்கள் சிறு வயதிலேயே தங்கள் பெற்றோர்களால் நேர்ந்து விடப்பட்டவர்கள். devadasi முறையானது கோயில் பணிகளுக்காக ஏற்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் பின்னாட்களில் இவர்கள் கோயில்களை நிர்வகித்த மேல் வர்க்கத்தினர், அரசர், செல்வந்தர் உள்ளிட்டோருக்கு முன்பு நடனமாட வைக்கப்பட்டதுடன் அவர்களது பாலியல் இச்சைகளுக்கு அடிமையாகவும் பயன்படுத்தப்பட்டனர். இதன் காரணமாக காலப்போக்கில் இவர்களது பெயர் மட்டுமின்றி இவர்களது மரபும் கலாச்சாரமும் மரியாதையும் கூட மருகிவிட்டது. போதிய அங்கீகாரம் மற்றும் கவனிப்பு இல்லாமல் போனதால் தேவதாசிகள் மிக கீழ்த்தரமான முறையில் சித்தரிக்கப்பட்டனர். Comfort women. Comfort women என அழைக்கப்படுபவை வரலாற்றில் இருண்ட மற்றும் கவனிக்கப்படாத இரண்டாம் உலகப் போரின் அடிக்குறிப்பாகும். 1932ஆம் ஆண்டு ஜப்பானிய இராணுவம் இராணுவ வீரர்களுக்கான கம்ஃபர்ட் ஸ்டேஷன்ஸ் எனப்படும் ஓய்வு நிலையங்களை நிறுவியது. இந்த நிலையங்களில் பெரும்பாலும் கொரிய பெண்களே பணியமர்த்தப்பட்டனர். முதலில் இவர்களுக்கு இங்கு சாதாரண பணிகள் தான் வழங்கப்படும் என கூறி பணியமர்த்திய ஜப்பானிய இராணுவம் பின்னர் இப்பெண்களை வீரர்களின் பாலியல் தேவைகளுக்கான அடிமைகளாக வைத்துக் கொண்டது. 11 வயதுக்குட்பட்ட சிறுமிகள் கூட ஒவ்வொரு நாளும் 50 முதல் 100 வெவ்வேறு ஆண்களுடன் பாலியல் தொடர்பு வைத்துக் கொள்ள கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஆலிட்ரைடஸ். ஆலிட்ரைடஸ் என்பவர்கள் சமூகத்தில் தனித்துவமான நிலையை அனுபவித்து வந்த கிரேக்க விபச்சாரிகள் ஆவார்கள். இவர்கள் விபச்சாரத்துடன் புல்லாங்குழல் வாசித்தல், நடனம், விளையாட்டு உள்ளிட்ட பிற கலைகளிலும் திறமை வாய்ந்தவர்களாக இருந்தனர். அதனால் இவர்கள் மத நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் உள்ளிட்டவைகளுக்கு அழைக்கப்பட்டு பொழுதுபோக்கு அம்சங்களில் பங்கேற்க வைக்கப்பட்டனர். மேலும் இத்தகைய ஆலிட்ரைட்ஸ்கள் பல்வேறு தனிப்பட்ட விருந்து நிகழ்ச்சிகளுக்கும் அழைக்கப்பட்டு விருந்தினர்களின் பொழுதுபோக்கு மற்றும் பாலியல் இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் பயன்படுத்தப்பட்டனர். கனிகா. பண்டைய இந்தியாவின் மற்றொரு விபச்சாரத்தை சார்ந்த பெண்கள்தான் கனிகா என்பவர்கள். இவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையிலும் செழிப்புடனும் இருந்தவர்கள். கனிகா எனப்படுபவர் ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டார். இந்திய சமுதாயம் 9 விதமான விபச்சாரிகளை அங்கீகரிக்கிறது. இந்த வரிசையில் கனிகா உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்படுகிறார். கனிகா எனப்படும் இந்த விபச்சாரிகள் பாலியல் திறமைகளோடு பிற கலைகளையும் கற்றுக்கொள்ள எதிர்பார்க்கப்பட்டனர். ஆகையால் 64 கலைகளில் தேர்ச்சி பெறும் பெண்களே கனிகா நிலைக்கு உயர்த்தப்பட்டனர். அரசவையில் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்படும் கனிகாக்களின் அழகு மற்றும் திறமைகளை விவரித்து பாடல்களும் பாடப்பட்டன.
மேலும் கனிகாக்களின் மாண்பை காக்கும் பொருட்டு சட்டங்களும் இயற்றப்பட்டிருந்தன. அதே வேளையில் முக்கிய வாடிக்கையாளர்களின் பாலியல் தேவைகளை பூர்த்தி செய்ய மறுக்கும் கனிகாக்களுக்கு அடி, அபராதம் உள்ளிட்ட தண்டனைகளும் வழங்கப்பட்டன. ஹெத்தைரா. ஹெத்தைரா என்பவர்கள் ஏதென்ஸின் உயர்ரக விபச்சாரிகள் ஆவார்கள். இத்தகைய ஹெத்தைராக்கள் உயர்மட்ட கூட்டங்கள் நடைபெறும் இடங்களில் நிர்வாணமாக நிற்க வைக்கப்பட்டு இருப்பார்கள். அக்காலகட்டத்தில் விபச்சாரம் சட்டபூர்வமாக இருந்த ஏதென்ஸில் விபச்சாரிகள் ஏத்தேனியன் குடிமக்களாக இருக்க முடியாது. அவர்கள் ஒரு அடிமையாகவோ அல்லது ஏத்தேனியன் அல்லாத பெற்றோருக்கு பிறந்த பெண்களாகவோ தான் இருந்தனர். இவர்கள் ஏத்தேனிய குடிமக்களை திருமணம் செய்து கொள்ளவும் தடை விதிக்கப்பட்டனர். மேலும் இவர்கள் தங்களை ஒரு முழு ஏத்தேனிய குடிமக்களாக காட்டிக்கொண்டால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். குற்றமானது நிரூபிக்கப்பட்டால் மீண்டும் அடிமை வாழ்க்கைக்கு திருப்பப்பட்டார்கள். ஹெத்தைராக்களின் அழகு மற்றும் நேர்த்தி காரணமாக கிரேக்க பெண் கடவுளான ஆப்ரோடைட் சிலைகளை உருவாக்குவதற்கு மாடலாகவும் ஹெத்தைராக்கள் பயன்படுத்தப்பட்டனர் என கூறப்படுகிறது. ஒய்ரான். அக்கால ஜப்பானிய பாலியல் தொழிலாளிகள் ஒய்ரான்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் நடனமாடுவது, பாடல்கள் பாடுவது, கவிதைகள் வாசிப்பது உள்ளிட்ட செயல்பாடுகள் மூலம் தங்கள் வாடிக்கையாளர்களை மிகவும் மகிழ்ச்சியோடு கவனித்துக் கொள்வார்கள். சமூக நிலைமை அடிப்படையில் பாலியல் தொழிலாளிகள் வகைப்படுத்தப்பட்ட ஜப்பானில் டாயு என்ற இன மக்களே வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதில் திறன் மிக்கவர்களாக கருதப்பட்டனர்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.